Welcome to Green Rich Plus channel. உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முக்கியமான தகவல் கிடச்சிருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, தீபாவளிக்கு பின் பொது தேர்வு அட்டவணை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் 10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்வு ஒவ்வொரு கல்வியாண்டும் மார்ச், ஏப்ரல் மாதம் நடைபெற்றிருக்கிறாங்க. இந்த தேர்வு முடிவுகள் மே மாதம் இறுதியில் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தாக்கா விரைவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுத் தேர்வுக்கான முடிவு, பொதுத் தேர்வான அட்டவணை வந்து விரைவில் அறிவிப்புன்னு சொல்லிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளிக்கு பின்னர் பொதுத் தேர்வு தேதிகள் அறிவிக்கப்படும் என்று சொல்லிக்கிறாங்க. 2023-24ஆம் ஆண்டுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை தயார் செய்யும் பணிகள் நடந்து வருகின்றன. மக்களவைத் தேர்வு, JEE ஆகிய தேர்வு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தேர்வு தேதி அறிவிக்கப்படும். இந்த அட்டவணை தீபாவளிக்கு பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லிக்கிறாங்க. தொடர்ந்து ஆசிரியர் போராட்டம் தொடர்ந்த கேள்விகளுக்கு ஆசிரியர் சங்கம் முன்வைத்துள்ள கோரிக்கைகள் குறித்து ஆலோசித்து வருகிறோம் என்று சொல்லிக்கிறாங்க. சங்கங்கள் மீண்டும் போராட்டம் நடத்த ஆயத்தமாகி வருகிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஜாக்டோ ஜியோ போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் நாளை நவம்பர் 1 முதல் பல்வேறு கட்ட போராட்டங்கள் அறிவித்துள்ளன. நிதித்துறை செயலரிடம் அளித்துள்ள மனுவில் மு.க. ஸ்டாலின் திமுக தலைவராக பொறுப்பேற்ற பின் எங்களின் நம்பிக்கைக்குரியவராக செயல்பட்டார். 2021 தேர்தல் அறிக்கையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கான உரிமைகள், சலுகைகள் திமுக ஆட்சிக்கு வந்ததும் வழங்கப்படும் என்று சொன்னார். சொன்ன சொல் காப்பார் என்ற திமுக நம்பிக்கையில் திமுக வெற்றி பெறும் நம்பிக்கையை பங்காற்றினோம். ஆனால் தற்போது பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படவில்லை. இந்தியாவில் இதுவரை 4 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் திரும்பியுள்ளன என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜாக்டோஜி அமைப்புகள் இரண்டாம் கட்ட போராட்டத்தை நவம்பர் 15 தேதிக்கு தொடங்குகின்றன சொல்லி தகவல் சொல்லிக்கிறாங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரீச் ஆச்சுனாக்கா நீங்கள் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் இருக்கும் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போட அடுத்தது நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்து. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.